வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
டிஆர் மகாலிங்கத்துடைய நூற்றாண்டு விழா இப்போ வரப்போகுது சார். அவரை பற்றியும் அவருடைய பெருமைகளை பற்றியும் கொஞ்சம் எங்களுக்கு விவரமாக எங்கள் New Filmalaya ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சார். New Filmalaya நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். என் ஃபாதர் முக்தா சீனிவாசன் 1947 மாடர்ன் தியேட்டர்ஸில் ஜாயின் பண்ணார். அப்பா அவர் ஜாயின் பண்ணுற சமயத்தில் அவங்க எடுத்த படம் ஆதித்தன் கனவுன்னு பேர். அந்த ஆதித்தன் கனவுல ஹீரோ TR Mahalingam. அவர் அம்பின்னு கூப்பிடுவாங்க. எங்கள் அப்பாவும் அம்பி அண்ணான்னு தான் கூப்பிடுவார். அவர் ராயப்பேட்டையில் இங்கே இருந்தார். அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஷெட்யூல் ரொம்ப நடித்தார். அவரோட சாங்ஸ் எல்லாம் டிஆர் சுந்தரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பாடினாலே மயங்கிடுவார் டிஆர் சுந்தரம். அதனால் அவருக்கு ஒரு ஸ்பெஷல், அவருக்கு ஒரு மரியாதையோடு தான் அவங்க ட்ரீட் பண்ணாங்க. செகண்ட் ஷெட்யூலும் போது அவர் அழைச்சிட்டு வரும்போது அப்பா தேர்ட் கிளாஸில் ஸ்லீப்பரில் வந்தார். இவர் ஃபஸ்ட் கிளாஸில் வந்தார். இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து சேலம்க்கு போயிருந்தோம். என்னென்னா அப்பா இறங்கிட்டாங்க, TR Mahalingam இறங்கலை. உடனே ரொம்ப இதுவாக போயிடுத்து. போனோடனே அப்புறம் எப்படி போகிறதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டிஆர் சுந்தரம். வரலைன்னா ஒரே பிரச்சனையாக்கிடுவார்.
ஆமாம் ஆமாம்
மெட்ராஸ்லேருந்து ரெண்டு பேரும் ஒன்றா கிளம்பினாங்க. இவர் ட்ரெயினில், இவர் அப்பா வந்து தேர்ட் கிளாஸ் ஸ்லீப்பரு, அவருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸில் புக் பண்ணியிருந்தாங்க. அப்பா வந்து சேலமில் இறங்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸில் இறங்க வேண்டிய TR Mahalingam இறங்கலை. போனோடனே எப்படி ஸ்டூடியோவுக்கு போகிறதுனே தெரியல அப்பாவுக்கு. ஏன்னா போனோடனே கேட்பாங்க வந்துட்டாரா என்ன ஏதுன்னு. நான் மறு நாளை காலையில், அடுத்த நாள் காலையில் ஷூட்டிங். அதனால் டிஆர்எஸ் ரொம்ப கோவக்காரர் வேறு. அதனால் அவர்கிட்ட எப்படி போய் பார்க்கறதுனே தெரியல, ரொம்ப தவிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் மொல்லமாக சுந்தரேசன் அவங்க உங்கள்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு இந்த மாதிரி சார் ஈரோடுக்கு போயிட்டார், இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறவுடனே சரின்னு சொல்லிட்டு அவருக்கு டிஆர் சுந்தரம் கொஞ்சம் இதுவாக இருந்தார். பட் ஆனால் அவர் என்ன பண்ணார், ஈரோடு போயிட்டு நைட்டு 9 மணிக்கு கிளம்பி மறுபடியும் சேலம் வந்துட்டார். கரெக்டாக வந்துட்டார். வந்துட்டு நேராக டிஆர் சுந்தரம் ரூமுக்கு போயிட்டு அவருக்கு சில பிரச்சனைகள் இருந்தது, ஃபேமிலி பிரச்சனைகள், அதை பற்றி பேசிட்டு வந்தார். வந்துட்டு இந்த மாதிரி சொன்னோடனே அடுத்த நாள் அப்பா பார்த்தோன்னே அப்பா பார்த்து சிரிச்சுண்டு நடித்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப நல்லா பாடக்கூடியதோடு இல்லாமல் ரொம்ப தன்மையாக எல்லாரோடையும் பண்ணுவார். அவர்கிட்ட ஒரு வசீகரம் இருந்தது. அப்பா எப்போவுமே சொல்லுவாங்க, அவர்கிட்ட ஒரு வசீகரம் இருந்தது. தன்னுடைய அடக்கமான பேச்சும் ஒரு எல்லாரோடையும் சௌகரியமாக டிஆர் சுந்தரம் அவர் கன்வின்ஸ் பண்ணி அவர் வந்து ஒத்துந்ததுங்கிறது ஒரு பெரிய காரியம்தான்.
ம் ம் ம்
அப்படி இருக்கிற சமயத்தில் இரும்பு மனிதரையே அவர் கரைச்சி விட்டார். அந்த அளவுக்கு அவர்.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய படங்கள் எடுத்தார். அப்புறம் மச்சி ரேகைன்னு ஒரு படம் கொஞ்சம் சரியாக போகாததுனால என்ன அப்போ ரொம்ப தெய்வ பக்தி ஜாஸ்தி. ஏபிஎன் படங்கள்லாம் நிறைய படம் பண்ணார். திருவிளையாடலேருந்து எல்லாரையும் கடைசியில் ராஜராஜ சோழன் வரையில் பண்ணினார்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான மனிதர். நான் அவரை ஒரு கல்யாணத்தில் தான் பார்த்துருக்கேன், சிஸ்டர் கல்யாணத்தில் பார்த்துருக்கேன், அவ்வளோதானே தவிர அப்பா சொன்னது தான். அப்பா வந்து அவரோட பழகினதுனால அவரோட நூற்றாண்டு விழாங்கிறது வந்து ஒரு பெரிய சிறப்பான ஒரு இது. அது அந்த காலத்தில் TR Mahalingam call sheet கிடைக்கிறதுங்கிறது இன்றைக்கி ரஜினிகாந்த் விஜய் கால் ஷீட் மாதிரி அப்படி இருந்தது. அந்த மாதிரி ஒரு பீரியடும் இருந்தது. நல்லா இது பண்ண தமிழ் திரை உலகத்தில் ஒரு ஜாம்பவானவர் அந்த ஒரு period. PU Chinnappa, TR Mahalingam, MK Thyagaraja Bhagavathar மாதிரி, சிவாஜி, MGRங்கிற மாதிரி அதுக்கு முன்னாடி பீரியடு வரையில்.
சரி, இப்படி வாழ்ந்தவர் எங்கே நொடிஞ்சு போய் கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டார்?
சார் சினிமாவில் எல்லாருக்குமே ஒரு இந்த ஒரு ஒரு காலம் நல்ல இது இருக்கும் சார், பீக் இருக்கும் சார். ஒரு காலம் இறக்கம் இருக்கும். இது சாதாரணமாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒன்று கிடைச்சது தான்.
எல்லாருக்கும் உள்ளது தான்.
அது என்னன்னா அவங்க பீரியடில் அந்த புகழோட இதில் இருப்பாங்க, அது இருப்பாங்க. ஸோ அந்த புகழை தேடிட்டு மறுபடியும் படங்கள் எடுப்பாங்க. படங்கள் வந்து சரியாக போகாத சமயத்தில், அவங்கள அக்செப்ட் பண்ணாத சமயத்தில் அது இதுவாகுது.
இதாகும்.
மாலையிட்ட மங்கையும் நல்ல பெரிய இதுதான், ஒன்றும் தப்பு பண்ணலை அந்த படம். பட் இவர் எடுத்த படம் அது சரியாக ஓடாததுனால அந்த ஒரு பாதிப்பு வந்து எல்லா நடிகர்களுக்கும். இப்போ சத்யராஜ் வந்து ஹீரோவாக நடித்தார், இப்போ அப்பாவாக நடிக்கிறாரு. எல்லாருக்குமே அந்த ஒரு அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் இருந்து தான் இருக்கும்.
அப்போ வந்து இப்போ உள்ள ஆர்டிஸ்ட்லாம் நல்லா சேவ் பண்ணிடுறாங்க.
ஆமாம்
ஆனால் அந்த காலத்தில் சேவ் பண்ணாம
பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது காரணம் என்னன்னா, அவங்க வந்து அதுலேயே படத்துலேயே போடுவாங்க.
போடுவாங்க.
இப்போ இந்த காலத்து நடிகர்களுக்கும் அந்த காலத்து நடிகர்களுக்கும் வித்தியாசம் என்னென்னா, இந்த காலத்து நடிகர்கள் இப்போ பணத்தை தூக்கி வேறு ஃப்ளாட்ஸு கீட்ஸு ரியல் எஸ்டேட்டில் இது பண்ணுறாங்க.
வேற இது
அந்த காலத்தில் தன் புகழுக்கு மறுபடியும் இருக்கணும், வரணும், தான் மறுபடியும் ஹீரோவாக நடிக்கணும், ஜனங்க இந்த மத்தியில் தனக்கு மறுபடியும் அந்த பேர் வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோடு பண்ணினதுனால தான் அவங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது.
அப்படின்னு
அது டிஆர் மகாலிங்கமாக இருந்தாலும் சரி, பியு சின்னப்பாவாக இருந்தாலும் சரி, எம்கே தியாகராஜா பாகவதர் வந்தாலும் சரி, எல்லாருக்குமே அந்த இது இருந்தது. அது ஒவ்வொரு பீரியட் மாறி போயிடுது. அவர் அதுக்கப்புறம் MGR சிவாஜி பீரியடு, அதுக்கப்புறம் அவங்களோட ரஜினிகாந்த், இது கமலஹாசன் நான் சொல்ல மாட்டேன்.
ரஜினிகாந்த்
ஏன்னா கமலஹாசன் அவர் வழி தனி ஒரு, அவருக்கு அவர் வந்து சினிமா தான் கம்ப்ளீட்டாக.
சினிமாவில் தான்.
அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் எந்த லெவல்லையும் மேல் லெவல்லையும் அவர் பார்த்துட்டார், கீழே அடி லெவல்லையும் பார்த்துட்டார். அதனால் அவர் எந்த சைடு போகிறதுக்கும் அவருக்கு ப்ரிப்பேர் ஆனவர் மனுஷன் கமலஹாசன். அதனால் அவர் வந்து எனக்கு இதில் தான் அவர் உழுந்துருப்பார் அவர். அதனால் இதுன்னு இவங்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. புகழ் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து அதை ரீட்டைன் பண்ணணுன்றதுனால தான் அது போச்சு.
சுமார் எவ்வளோ படத்தில் நடிச்சிருக்காரு சார்?
அது எனக்கு அவ்வளோ கணக்கு தெரியல, தெரியல.
தெரியல.
பட் நல்லா இது பண்ணார்.
ஓகே,
குரல் இன்றைக்கும் அவரோட குரலாக இருக்கும்.
குரல் தான்.
எந்த பாட்டு கேட்டாலும் சரி, அவரோட பாடல்கள் வந்து
அவர் நடிக்காமல் பாட்டு மட்டும் பாடியிருந்தாலே மிகப்பெரிய புகழ் போயிருக்கலாம்ல.
பண்ண மாட்டாருங்க சார் அவங்க. ஏன்னா ஒன்றே ஒன்று, எப்போ ஜனங்க வந்து அவரை விரும்ப ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதே மென்டாலிட்டி, அந்த சைக்காலஜி தான் இருக்கும். அந்த சைக்காலஜிலேருந்து மாறாதது. அவங்களுக்கு பணம் அல்லது சொத்து கூட பெரிய முக்கியம் கிடையாது. அந்த ரசிகரோட அந்த ஃபேன்ஸு,
அதில் தான் அவங்க வந்து மயக்கத்திலே இருப்பாங்க.
அந்த ஃபேன்ஸ் தான் அவங்களோட அந்த மயக்கத்தில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க வரல, அவங்க இந்த பார்க்கல அப்படின்னாலே அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடல்நிலையாகவும் பாதிக்கும் அவங்களுக்கு.
தியாகராஜ பாகவதர் பி. சின்னப்பாவுக்கு பிறகு தமிழ் சினிமாவின் முதன்மை நாயகன் என்ற அந்தஸ்தை பெற்றவர் TR Mahalingam. Thenkarai Ramakrishnan Mahalingam 1940-50களில் பிரபலமாக இருந்த நடிகர், பாடகர்.
தயாரிப்பாளர், இசையமைப்பாளர். உச்சத்தொனியில் பாடும் திறமை பெற்ற அவரது காதல் மற்றும் பக்தி பாடல்கள் இன்றும் பிரபலம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் நிலச்சுவாந்தார் ராமகிருஷ்ணனின் மூன்றாவது மனைவிக்கு முத்தாய் பிறந்தவர்தான் மகாலிங்கம். வேத பாடசாலைக்கு அனுப்பப்பட்ட மகாலிங்கத்துக்கு பாடம் மண்டையில் ஏறவே இல்லை. மனசு முழுக்க பாட்டுதான் பரவி கிடந்தது. திண்ணை பள்ளிக்கூடத்தில் ஒரு வழியாக 4ஆம் வகுப்பு வரை நகர்ந்த பின் செல்லூர் சேஷ ஐயங்கார் கோஷ்டியுடன் பாட்டோடு கலந்தார் மகாலிங்கம். பஜனை மடங்களிலும் கோவில்களிலும் தன் உரத்த குரலால் பாடி உள்ளூர் வாசிகள் மத்தியில் பிரபலமானார். தனது 13வது வயதில் ஏ.வி. மெய்யப்ப செட்டியாரின் நந்தகுமார் திரைப்படத்தில் கிருஷ்ணர் வேடம் கிடைத்தது. இதன் வாயிலாக சினிமாவுக்குள் அடியெடுத்து வைத்தார் மகாலிங்கம். 1938ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் வெற்றி படமாக அமையவில்லை என்றாலும் அதில் கிருஷ்ணர் வேடத்தில் நடித்த மகாலிங்கத்திற்கு நல்ல பெயர் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து பக்த பிரகலாதா, சதி முரளி, பரசுராமர், பூலோக ரம்பை என அவருக்கு வரிசையாக படங்கள் கிடைத்தன. ஆனாலும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு வெற்றி பெறவில்லை. 1945ஆம் ஆண்டு TR மகாலிங்கத்திற்கு திருப்புமுனையாய் அமைந்தது ஸ்ரீவள்ளி என்ற ஜனரஞ்சகமான படத்தை எடுத்தார். காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே என்று அச்சியசல் கிட்டப்பாவை அப்படியே தன் குரலில் பிரதிபலித்தார் மகாலிங்கம். ரசிகர்கள் கேட்டு கிறங்கி போனார்கள். ஸ்ரீவள்ளி மிகப்பெரிய வெற்றியடைந்து 55 வாரங்களுக்கு மேல் ஓடியது. பாடல்கள் குறித்து கேட்கவே வேண்டாம். தமிழகத்தின் பட்டித்தொட்டிகளிலெல்லாம் ஸ்ரீவள்ளி பட பாடலே எங்கும் ஒலித்தன. ஸ்ரீவள்ளியை தொடர்ந்து AVM எடுத்த நாம் இருவர் படத்திலும் TR Mahalingam தான் நாயகன். அதுவும் மகத்தான வெற்றி. இந்த படங்களின் வெற்றிக்கு பிறகு தமிழ் திரையுலகில் முதன் முதலில் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கும் மெகா ஸ்டாராக உயர்ந்தார் TR Mahalingam. அப்போது அவருக்கு வயது 23. நடிக்கத் தொடங்கிய 10 ஆண்டுகளில் இந்த அளவுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை எட்டினார் TR Mahalingam. அவரின் குரல் மற்ற எந்த பாடகரின் குரலைப் போலவும் இல்லாமல் தனித்துவமானதாக திகழ்ந்தது. சின்னதுரை, விளையாட்டு பொம்மை போன்றவற்றில் சகானா ராகத்தில் இடம்பெற்ற நிலவே நீதான் மற்றும் தீர்த்த கரைநிலை போன்ற பாடல்கள் இன்றளவும் TR மகாலிங்கத்தின் பெருமை பேசுகின்றன. ஆண்டவன் தரிசனமே, இசையாய் தமிழாய் இருப்பவனே, தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே போன்ற பாடல்கள் மகாலிங்கத்தின் மயங்க வைக்கும் குரலால் மெருகேற்றப்பட்டன. சுமார் 45 ஆண்டுகள் திரையுலகை தனது கம்பீர குரலால் கைக்குள் வைத்திருந்த பாட்டு பறவை 54 வயதில் இதே ஏப்ரல் 21ஆம் நாளில் மரணத்தை தழுவியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.